பரவாயில்ல, ஏற்கனவே 3ஆம் இட சனி தான். இது வரைக்கும் குருவுமே நல்லா ஒரு 5ஆம் இடத்துலேருந்து தான் 6ஆம் இடத்துக்கு போயிருந்தார். ஒரு 3 வருஷமாக அவங்களுக்கு நிறைய ஃபேவரான விஷயங்கள் தான் நடந்துட்டுருக்கு. இந்த முறையும் தொடர்ந்து ஃபேவரான விஷயம்தான். 7இல் குரு, கல்யாண குரு. நீண்ட நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த தடவை அத்தனை தடையும் நொறுக்கி முதல் ஆளாக உங்களுக்கு தான் கல்யாணம். தனுசு தான் ஃபஸ்ட்டு. ரைட். காதல் ரைட். சொந்த பந்தம் உறவு ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பர். அப்போ நட்பு, காதல், திருமணம் எல்லாம் பார்ட்னர்ஷிப் டாப். ரைட். அப்போ வராத சொந்தமும் வரும். பணம் எவ்வளோ வேணும்? ரைட். பணம் கோடி கோடியாக கிடைக்குங்க. நீங்கள் நிறைய முயற்சி, கோடியும் பெரிய விஷயமா நினைக்காதீங்க, முயற்சி பண்ணணும். கோடீஸ்வரன்லாம் எப்படி வந்தாங்க? நம்பிக்கை. ரைட். வாங்க அடுத்து குரு 11ஆம் இடத்தை பார்க்குறார், லாபத்தை பார்க்குறார். வர வேண்டிய பணம், நிலுவை பணம், வெற்றி, வழக்கு வெற்றி, மூத்த சகோதர ஆதரவு, பெண்கள் ஆதரவு. எப்படி பாருங்க, பெண்கள் ஆதரவு. பெண்கள் ஆதரிச்சா எல்லாம் வரும். எம்ஜிஆரே பெண்களை வச்சு தான் ஓட்டில் அதிக ஓட்டில் ஜெயிச்சாரு. ஆமாம், ரைட். அப்படியே வாங்க. 11 பாட்டாரா. அடுத்து ராசியை, உங்கள் ராசியவே பார்க்குறார். அப்போ ராசியை ஏற்கனவே துலா ராசிக்காரங்களை பார்த்தாரு, இப்போ தனுஷை பார்க்குறாரு. தனுசு ராசிக்காரங்களும் உடல்நல குறைவு இருந்தால் தேர்ச்சி பெற்று ஆரோக்கியமாகி மாத்திரை மருந்து விட்டு ஆஸ்பத்திரி விட்டு வந்துடலாம். ரைட். அடுத்து உங்கள் ராசியவே பார்க்கறதுனால நல்ல சிந்தனை, நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும், நல்ல திட்டங்கள் தீட்டுவீர்கள். ரைட். அடுத்து உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம், எழுத்து, புத்தகம், வாகனம் வாங்க போகிறீங்க, பயணம் எல்லாம் வெற்றி. சகோதர வழி வெற்றி. போஜனம் எதையும் சாப்பிடலாம், உங்களுக்கு இந்த தடவை சேரும். நல்ல சாப்பாடாக கிடைக்கும் எங்கே போனாலும். ரைட்டு. அதற்கடுத்து டோட்டல் ரிசல்ட். 7இல் குரு, கல்யாணம் ஆகாதவர்களுக்கும் கல்யாணம், நல்ல பார்ட்னர்ஷிப், நல்ல நட்பு, நல்ல உறவு, நல்ல லாபம், நிறைய பணம், தேஜஸ், ஆஸ்பத்திரி செலவு நின்று போகும், உங்கள் முயற்சி வெற்றி பெறும். நல்லா தானேயா இருக்கு, சூப்பராக இருக்கியா. இந்த ஒரு வருஷத்தை விடாதீங்கய்யா. நீங்கள் எவ்வளோ முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளோ வெற்றி. எல்லாம் உங்கள் கையில் தான்யா.